யார் இந்த சிவன்? ஒளியின் வடிவமாக இந்த பிரபஞ்சத்தில் தோன்றியவர். அவர் ஆணும் இல்லை, பெண்ணும் இல்லை. அவருக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. இந்த பிரபஞ்சத்தின் ஆதி மூலம் ஆவார். எல்லா உயிர்களுக்கும் மூத்தவர் அவரே. ஹரியும் அவரே, பிரம்மனும் அவரே, படைக்கும் பரம்பொருளும் அவரே, இறப்பின் நாயகனும் அவரே. அவர் ஒரு சித்தர், இடுகாட்டில் வசிப்பவர். இடுகாட்டையே தனது மாளிகையாக கொண்டு மக்களை நேசிப்பவர். புகழ்ச்சியும் விரும்பாதவர், மற்றவர் இகழ்ச்சிக்கும் அஞ்சாதவர். அவருக்கு நண்பனும் இல்லை, பகைவனும் இல்லை. பந்தமற்றவர், பிரிவுமற்றவர், ஏற்கவும் எண்ணாதவர். தன் துயரில் கண்ணீர் சிந்தி அழைத்தால் அவர்களின் கண்ணீரை துடைக்க ஓடோடி வருவார். அவருக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை. அவரே இப்பிரபஞ்சத்தின் முழு சக்தியாக லிங்க வடிவில் தோன்றியவர். அவரே எம்பெருமான் சிவபெருமான் ஆவார். அவரை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி இங்கு பார்க்கலாம். சிவன் மூலமந்திரம். எத்தகைய பிரச்சனையையும் எளிதில் போக்கும் சிவமந்திரம். மும்மூர்த்திகளில் சிவபெருமானிடம் இருந்து மட்டுமே வரங்களை எளிதில் பெற முடியும். சிவபெருமானை மனமுருகி பிரார்த்தனை செய்து வழிபட்டால் சிவபெருமான் நம் பிரச்சனைகளை எளிதில் போக்குவார். சிவபெருமானை வணங்குகையில் அவருக்குரிய மூலமந்திரம் உச்சரிப்பது நம் பிரார்த்தனைக்கு வலிமை சேர்க்கும். அற்புதமான தத்துவம் மற்றும் ஞான கருத்துக்கள் நிறைந்த திருமந்திரம் என்னும் நூலை இயற்றிய திருமூலர் தமிழ் மொழியில் சிவபெருமானுக்குரிய மூலமந்திரத்தை இயற்றியுள்ளார். சிவன் மூலமந்திரம். சிவசிவ என்கிறார் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்ன சிவகதிதானே. திருமூலர் அருளிய இந்த மந்திரமானது சிவ மூல மந்திரமாக போற்றப்படுகிறது. நீண்டகால துன்பமுடையவர்கள், கட்டுக்கடங்காத பணப்பிரச்சனையுடையவர்கள், தீராத நோயுடையவர்கள், மன நிம்மதியின்றி தவிப்பவர்கள் இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை உச்சரித்து வர தீராத பிரச்சனைகள் யாவும் விரைவில் தீரும். தினமும் இந்த மந்திரத்தை உச்சரிக்க இயலாதவர்கள் சிவனுக்குரிய திங்கட்கிழமையில் மட்டுமாவது சொல்வது சிறப்பாகும். சிவன் வழிபாடு. சிவாய நம என்கின்றவர்களுக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. நம் முழு முதல் தெய்வம் சிவபெருமான் ஆவார். நம்மிடம் நிறைந்திருக்கும் அனைத்து வகையான துர்குணங்களையும் தீய எண்ணங்களையும் தீய செயல்களையும் போக்கி வாழ்வில் கிடைக்க வேண்டிய நியாயமான இன்பங்கள் கிடைக்க செய்து முக்தி நிலையை அருள செய்யும் தெய்வம் சிவன் ஆவார். அத்தகைய சிவபெருமானை தமிழ் சித்தர்கள் அனைவருமே முழு முதற் கடவுளாக கொண்டு வழிபடுகின்றனர். சிவபெருமானை அனைத்து தினங்களிலும் வழிபடலாம் என்றாலும் சிவனுக்கு மிகவும் விருப்பமானது திங்கட்கிழமைகள், மாத சிவராத்திரி, பிரதோஷ தினங்கள் ஆகியவை ஆகும். இந்நாட்களில் சிவனின் மூல மந்திரத்தை உச்சரித்து வழிபட்டால் சிவனின் அருள் முழுமையாக கிடைக்கும். சிவனின் மூல மந்திரத்தை உச்சரித்து வழிபடுபவர்களுக்கு தீவினைகள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் ஏற்படும். பித்ரு தோஷங்கள், குலசாபங்கள், பூர்வஜென்ம பாவ வினைகள் நீங்க பெறுவார்கள். வீட்டில் பணமுடைகள் நீங்கி செல்வம் பெருகும். நோய்கள் அனைத்தும் விரைவில் தீரும். உடல் நலமும் சிந்தனை தெளிவும் ஏற்படும். எதிரிகளால் எவ்வித ஆபத்தும் ஏற்படாமல் காக்கும். குழந்தை வேண்டி சிவ வழிபாடு செய்பவர்களுக்கு குழந்தை பேறு கிட்டும். கோவிலில் சிவனை எப்படி வழிபட வேண்டும் என்று தெரியுமா? சிவன் கோயிலின் பிரம்மாண்டமான ராஜகோபுரத்தை தெய்வ வடிவமாக எண்ணி வணங்கிவிட்டுத்தான் கோயிலுக்குள் நுழைய வேண்டும். சிவாலயங்களில் வணங்கும் பொழுது பலிபீடத்திற்கு கீழே விழுந்து நம்முள் உள்ள காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் ஆகியவற்றை அந்த இடத்தில் பலி கொடுத்து விட்டுத்தான் இறைவனை வணங்க வேண்டும். பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரமும் ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரமும் அவசியம் செய்ய வேண்டும். மேலும் இருக்கரம் குவித்து தலைக்கு மேல் கை வைத்து வணங்குவது நல்லது. அடுத்து சிவனின் வாகனமான நந்தியை வணங்கிய பின்பே சிவனை வணங்கச் செல்ல வேண்டும். சன்னதியில் முதலில் அருள்பாலிக்கும் முழுமுதற் கடவுளான விநாயகரை வணங்க வேண்டும். அடுத்ததாக மூலஸ்தானத்தில் உள்ள சிவபெருமானை ஒரே சிந்தனையுடன் வணங்க வேண்டும். பின் பிரகாரத்தில் உள்ள முருகன், அம்பிகை, துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, பைரவர் ஆகியோரை வழிபட வேண்டும். கடைசியாக சண்டிகேஸ்வரருக்கு முன்னின்று வந்தேன் வந்தேன் வந்தேன், இறைவனின் தரிசனம் கண்டேன் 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 என மெதுவாக கூறி இரு கைகளையும் மெதுவாக தட்டி நன்றி சொல்லி வெளியே வர வேண்டும். கோவிலை விட்டு வெளியே வரும்போது சிறிது நேரம் உட்கார்ந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். பின் மீண்டும் கொடிக்கம்பத்திற்கு அருகில் வந்து வடக்கு நோக்கி தலை வைத்து பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரமும் ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரமும் செய்துவிட்டு கோவிலை விட்டு வெளியே வர வேண்டும். பிரதோஷ விரதம் இருப்பது எப்படி? முதன் முதலாக பிரதோஷ விரதம் மேற்கொள்ள நினைப்பவர்கள் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய 4 மாதங்களில் ஒன்றில் வரும் சனி பிரதோஷ நாளில் விரதத்தை தொடங்கலாம். வளர்பிறை, தேய்பிறை என இரு பிரதோஷ தினங்களிலும் விரதம் மேற்கொள்ளலாம். அப்படி விரதம் இருக்க நினைப்போர் காலையில் எழுந்து குளித்துவிட்டு சிவநாமத்தையோ அல்லது ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தையோ ஜபிக்கலாம். நேரம் இருந்தால் சிவபுராணம் படிக்கலாம். சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு தேவர்களை காத்து அருள் செய்து ஆனந்த நடனம் ஆடிய வேளையே பிரதோஷ காலமாகும். நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே சிவபெருமான் நடனமாடியதாக சொல்லப்படுவதால் நந்தியின் கொம்புகளுக்கு இடையில் சிவதரிசனம் செய்வது சிறப்பானதாகும். பிரதோஷ வேளையில் சிவன் கோவிலுக்கு சென்று நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்வது சிறந்தது. நந்தி தேவரிடமும் சிவபெருமானிடமும் மனதார வேண்டிக் கொண்டு கோவிலை வலம் வந்து விரதத்தினை முடிக்கலாம். பிரதோஷ விரதத்தினை முடிக்கும் சமயத்தில் நம்மால் முடிந்தவரை பசியால் வாடும் ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்குவது சிறப்பை சேர்க்கும். பிரதோஷ விரதம் இருப்பதால் திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், வறுமையும் நோயும் நீங்கும், வாழ்வில் ஏற்றமும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். எந்த கிழமையில் வரும் பிரதோஷம் தரிசிப்பதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? சூரிய திசை நடப்பவர்கள் ஞாயிறு அன்று வரும் பிரதோஷத்திற்கு தவறாமல் சென்று தரிசிக்க வேண்டும். இதனால் சூரிய திசையினால் வரும் துன்பம் விலகும், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். சந்திர திசை நடப்பவர்கள் சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் திங்களன்று வரும் பிரதோஷத்திற்கு சென்று தரிசிப்பது சிறப்பு. இதனால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிட்டும், மன வலிமை பெருகும். செவ்வாய் திசை நடப்பவர்கள் செவ்வாயை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் செவ்வாய் அன்று வரும் பிரதோஷத்திற்கு சிவதரிசனம் செய்ய வேண்டும். மனிதருக்குள் வரும் ருணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷம் இது. புதன் திசை நடப்பவர்கள் புதனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் புதன் அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். இதனால் புதனால் வரும் கெடுபலன்கள் நீங்கும். குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். குரு திசை நடப்பவர்கள் குருவை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் வியாழன் அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். இதனால் குரு பலம் கூடும். சுக்கிர திசை நடப்பவர்கள் சுக்கிரனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் வெள்ளியன்று வரும் பிரதோஷத்திற்கு சென்று தரிசிக்க வேண்டும். இதனால் உறவு வளப்படும், சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும். சனி மகா பிரதோஷம். சனிக்கிழமை பிரதோஷம் மகத்துவம் வாய்ந்தது. எந்த திசை நடந்தாலும் சனிக்கிழமை பிரதோஷம் அன்று கோவிலுக்கு சென்று சிவனை வழிபடுவது சிறப்பாகும். சனியினால் ஏற்படும் துன்பங்கள் குறையும். ஒரு சனி பிரதோஷ தரிசனம் சென்றால் 120 வருட பிரதோஷம் சென்ற பலன்கள் கிடைக்கும். ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம். உலகிற்கே படியளக்கும் ஈசனுக்கு நடைபெறும் சிறப்பான நிகழ்வு அன்னாபிஷேகம். அனைத்து சிவன் கோவில்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெறும் என்றாலும் உலகிலேயே மிகப்பெரிய சிவலிங்கமான தஞ்சை பெரிய கோவிலில் இருக்கும் ஆவுடையாருக்கு நடத்தப்படும் அன்னாபிஷேகம் தனிச்சிறப்பு வாய்ந்ததாகும். வருடத்திற்கு ஒரு முறை ஐப்பசி மாத பௌர்ணமி என்று இது நிகழ்கிறது. ஐப்பசி மாத முழுநிலவு நாளில் முதலில் 5 வகையான பொருட்களால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. பின்னர் வடித்து ஆற வைத்த அன்னத்தை கொண்டு அபிஷேகம் செய்யப்படும்.
சிவலிங்கத்தின் திருமேனியில் மேலிருந்து கீழாக அன்னத்தை வைத்துக் கொண்டே வருவார்கள். அபிஷேகத்தின் போது அப்பம், வடை உள்ளிட்ட பலகாரங்களையும் காய்கறி கனி வகைகளையும் கொண்டு அலங்காரம் செய்வதும் மாலையாக அணிவிப்பதும் வழக்கமாய் இருக்கிறது. அதன் பின்னர் ருத்திரம், சமகம் போன்ற மந்திரங்களின் பாராயணம் நடைபெறும். ஒரு நாழகை மணி நேரம் முடிந்த பின்பு அன்னத்தை அகற்றி 5 வகை பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடைபெறும். லிங்கத்தின் மீது இருக்கும் அன்னத்தை விடுத்து மற்ற இடங்களில் இருக்கும் அன்னம் பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. மற்ற பகுதியில் இருக்கும் அன்னம் நீர்நிலைகளில் சிற்றுயிர் முதல் அனைத்து ஜீவராசிகளுக்கும் சென்றடைவதற்காக கரைக்கப்படுகிறது. அன்னாபிஷேகம் கண்டவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பதும் கோடி சிவலிங்கங்களை தரிசித்த புண்ணியமும் கிடைக்கும்.